ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா அர்ஜென்டினா இடையே வர்த்தகம், விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வளரும் நாடுகளின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் குறித்து பிரிக்ஸ் மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. வாழ்க்கை முறை மாற்றங்களால் ஏற்படும் உடல் பாதிப்புகளை தவிர்க்க அனைவரும் சைக்கிள் மற்றும் யோகா உள்ளிட்ட பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி 32 பேர் உயிரிழந்தனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். அர்ஜென்டினா அதிபருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான தூதரக உறவுகள் ஏற்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விவசாயம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்து அதிபருடன் விவாதித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து உற்பத்தி மற்றும் விளையாட்டுத் துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது அந்நாட்டு அதிபர் திரு ஹாவியர் மிலேயை இந்தியா வருமாறு அப்போது அவர் அழைப்பு விடுத்தார். தமது அர்ஜென்டினா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் சென்றடைந்தார். முன்னதாக அர்ஜென்டினா தலைநகர் பியூனஸ் ஏர்ஸில் உள்ள தேசப்பிதா மகாத்மா காந்தி மற்றும் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மகாத்மா காந்தியின் தொலைநோக்கு பார்வை மற்றும் சிந்தனைகள் எப்போதும் மனித குலத்திற்கு வழிகாட்டியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். மகாத்மா காந்தியின் கருத்துகள் லட்சக்கணக்கான மக்களுக்கு மன வலிமையையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ரவீந்திரநாத் தாக்கூர் 1924ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், நாட்டு மக்களின் மனங்களில், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் அறிஞர்கள் மனதில் அவர் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக தாக்கூர் ஆற்றிய அர்ப்பணிப்பு மிக்க பங்களிப்பிற்காக நாடு பெருமிதம் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கல்வி கற்க வேண்டியதன் அவசியத்தை தாக்கூர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் பிரதமரின் அர்ஜென்டினா பயணம் வரலாற்று சிறப்புமிக்கதாக அமைந்துள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அர்ஜென்டினாவில் செய்தியாளர்களிடம் பேசிய கிழக்கு பிராந்தியத்திற்கான வெளியுறவுச் செயலர் திரு பி குமரன், வர்த்தகம், மருந்து உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து இரு நாட்டு பிரதிநிதிகளும் விரிவாக விவாதித்ததாக தெரிவித்துள்ளார்.
பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் இம்மாநாடு 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை ரியோடி ஜெனிரோ சென்றடைந்தார். இந்த மாநாட்டில் வளரும் நாடுகளின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. சுகாதாரம், சர்வதேச விவகாரங்களுக்கு தீர்வு காணும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, பருவநிலை மாற்றங்களை எதிர்கொள்வதற்கான நிதிசார் நடவடிக்கைகள் குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது. வளர்ச்சியை உள்ளடக்கிய டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்து இந்தியா தனது அனுபவத்தை உறுப்பு நாடுகளிடையே பகிர்ந்து கொள்ளும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் கண்டனத்தை பதிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் கூறுகிறார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். பிலாஸ்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராத்பூர் மணாலி இடையேயான தேசிய நெடுஞ்சாலையை மேம்படுத்துவதற்காக 7,667 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த நெடுஞ்சாலையில் 11.51 கிலோமீட்டர் தொலைவிற்கு 12 சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் சாலை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ததற்காக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக கடந்த 5 ஆண்டுகளில் 360 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக திரு ஜே.பி. நட்டா கூறினார். வருவாய் மற்றும் நுகர்வில் சமநிலையை பேணுவதில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனிநபர் மற்றும் குடும்பங்களுக்கு வருவாய் மற்றும் நுகர்வு இடையேயான சமநிலை குறித்த குறியீட்டில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் வருவாய் பகிர்வு சென்றடைவதை பிரதிபலிப்பதாக உள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
ஃபிட் இண்டியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக இன்று நாடு முழுவதும் 6000 இடங்களில் சைக்கிள் பயிற்சி தொடங்கியது. இதில் 50,000த்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். உடல் பருமனை குறைக்கும் நோக்கில் இந்த சைக்கிள் பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. புதுதில்லியில் உள்ள மேஜர் தயான்சந்த் தேசிய விளையாட்டு அரங்கில் சைக்கிள் பயிற்சியை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். வாழ்க்கை முறை மாற்றங்களால் ஏற்படும் உடல் பாதிப்புகளை தவிர்க்க சைக்கிள் பயிற்சி, யோகா உள்ளிட்ட பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார்.
சேலத்தில் நடைபெற்ற நடராஜர் நர்த்தன நிகழ்ச்சியில் தொடர்ந்து 27 நிமிடங்கள் 100க்கும் மேற்பட்ட பரத கலைஞர்கள் நடனமாடி சாதனை படைத்துள்ளனர். இந்த சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பரதநாட்டியம் பயிலும் மாணவிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் ரித்திகா, நான் சேலம் தான். சின்ஸ் my first standard இங்கே டான்ஸ் ஆடுறேன். ரியலாக சொல்லணும்னா இந்த opportunity such a biggest one. So I thank everyone for this opportunity. உண்மையாக சொல்லணும்னா சிவபெருமான் தான் கிளாசிக்கல் டான்ஸுக்குன்னு சொல்கிறது. நாங்கள் வந்து 7 பாட்டு சேர்த்து ஆடிருக்கோம். ஒரு பெருமையான மூவ்மெண்ட். ஓவரால் ஃபர்ஸ்ட் டைம் சேலத்தில் 27 நிமிஷத்துக்கு ஆடினதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
என் பேர் பி பொன் பார்கவி, நான் சேலம்லேருந்து வரேன். நாங்கள் வந்து 27 மினிட்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் 27 மினிட்ஸ் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஆடியிருக்கேன். ரொம்பவுமே ஹாப்பியாகவும் ரொம்ப இதாகவும் ஃபீல் பண்ணுறேன்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றால அருவிகளில் சுற்றுலாப் பயணிகள் உற்சாகமாக நீராடி வருகின்றனர். இதன் காரணமாக குற்றாலத்தில் சீசன் களைகட்டி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வரும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து செல்வதால் சீசன் களைகட்டி காணப்படுகிறது. பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவிக்கரையில் குவிந்து குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதனால் குற்றாலத்தில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் அவ்வப்போது லேசான மழைச்சாரல், இதமான தென்றல் காற்று வீசுவதால் சந்தோஷமாக உள்ளது என சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். தென்காசியிலிருந்து சா. செந்தில்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி 32 பேர் உயிரிழந்துள்ளனர். 25 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த துயரச் சம்பவம் தமக்கு மிகுந்த மனவேதனையை அளிப்பதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வடமேற்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் அடுத்த 7 நாட்களுக்கு கனமுதல் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசம், மத்திய மகாராஷ்டிராவின் மலைப்பகுதிகள், கிழக்கு ராஜஸ்தானில் உள்ள ஓரிரு இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு அதிதீவிர மழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 608 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் இங்கிலாந்து நேற்று தனது இரண்டாவது இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் 3 விக்கெட் இழப்பிற்கு 72 ரன் எடுத்துள்ளது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் 587 ரன்னும் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 407 ரன்னும் எடுத்துள்ளன. நான்காவது நாளான நேற்று இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 427 ரன் எடுத்திருந்த நிலையில் இந்தியா ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இங்கிலாந்துக்கு எதிரான 19 வயதுக்குட்பட்டோருக்கான நான்காவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 55 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியின் தகுதிச்சுற்று இறுதி ஆட்டத்தில் இந்தியா 2-1 என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. இதன் மூலம் அடுத்த ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் விளையாட இந்தியா தகுதி பெற்றுள்ளது.
விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் காலவே இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா அர்ஜென்டினா இடையே வர்த்தகம், விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வளரும் நாடுகளின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் குறித்து பிரிக்ஸ் மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. வாழ்க்கை முறை மாற்றங்களால் ஏற்படும் உடல் பாதிப்புகளை தவிர்க்க அனைவரும் சைக்கிள் மற்றும் யோகா உள்ளிட்ட பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி 32 பேர் உயிரிழந்தனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.